நண்பர்களுக்கு வணக்கம். கில்லி படத்தில் அந்த ஜீப் டிரைவ் பண்ணும்போது ஒரு பாட்டு வரும் பாருங்க, அர்ஜுனர் வில்லுன்னு. அந்த பாட்டு இந்த பஸ்ஸில் ஓடுதுன்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது. அதுக்கு தகுந்த மாதிரி டிரைவர் பிச்சுக்கிட்டு போகிறார். அந்த பாட்டை கேட்டாலே அப்படியே ஒரு வைப்பு வந்துடும். அப்படி அப்படி காற்றுல பறக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. இது எங்கே அப்படின்னா காஞ்சிபுரம் தாண்டி வேலூர் ரோட்டு ஸ்டார்ட் ஆகிற இடம். சென்னையில இருந்து காஞ்சிபுரம் அதிகபட்சமாக ஒரு 60 கிலோமீட்டர் இருக்கும். கோவில்களின் நகரம். கடவுளை ஒரு மன நிம்மதியாக தேடி போகிற அம்புட்டு பயிலும் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணி மன நிம்மதியை இழந்துடுறாங்க. ஏன்னு தெரியல, இந்த ரோடை மட்டும் சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே இது காஞ்சிபுரம் தாண்டிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு ரோடு நல்லா இருக்குது. பைபாஸில் இருந்து காஞ்சிபுரம் ஊருக்குள்ளே போகிறதுக்காக லெஃப்ட் கட் பண்ணோம் இல்லையா, அது ஒரு பாலம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாலத்தை இப்போ திறந்து விட்டுட்டாங்க. அது ஓரளவுக்கு நல்ல விஷயம். அதே மாதிரி மற்ற ரோடு ஒர்க்குகளையும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடித்தாங்க அப்படின்னா காஞ்சிபுரத்துக்கு எனக்கு தெரிஞ்சு 1.5 மணி நேரத்தில் போகலாம், இல்லைன்னா 2 மணி நேரத்தில் போகலாம். அக்டோபரில் இருந்து ஜனவரி வரைக்கும் இந்த ரோட்டில் போகும்போது காஞ்சிபுரம் தாண்டிட்டோம் அப்படின்னா வேலூர் வரைக்கும் இரண்டு புறமும் அப்படியே அழகான வயல்வெளிகளும் அப்படியே மலை தொடர்களும் சின்ன சின்ன மலை குன்றுகளும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.